Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 2/12/2024 8/12/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம், ரிஷபத்தில் குரு வக்ரகதியில் இருக்கார், கடகத்தில் செவ்வாய் இந்த வாரத்தில் இருக்கார், கன்னியில் கேதுவும், விருச்சிகத்தில் புதன் சூரியன், தனுசுவில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் செவ்வாய் வக்ரகதி அடைகிறார். செவ்வாய் வக்ரகதி அடைகிறார் என்னைக்கு? 3/12/2024 அன்னைக்கு. அதாவது நீச்சமாக இருந்து வக்ரம் பெறதுனால அது ஆட்சி உச்சத்திற்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் செவ்வாய் இந்த வாரம் வந்து உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். எல்லாருக்குமே வந்து செவ்வாயினால் பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் உருவாகும். அது தவிர பார்த்தீங்களேயானால் சுக்கிரன் எவ்வளவு நாளாக தனுசுல இருந்தவர் 3/12 அன்னைக்கு மகரத்துக்கு போகிறார். இதுவும் வந்து ஒரு பெரிய ஏற்றம். காலபுருஷ தத்துவத்தின் 10வது இடத்துல வந்து சுக்கிரன் போகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். அதனால் வந்து என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் ஒரு ஒரு ராசிக்குன்னு பார்க்கலாம். சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரத்தில் வர சதுர்த்தி. வர சதுர்த்தின்னா என்ன அப்படின்னா வரங்களை அள்ளித்தரும் சதுர்த்தி. பொதுவாகவே பார்த்தோம்னா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம், வர சதுர்த்தின்னு சொல்லுவோம். ரெண்டு வகையான சதுர்த்திகள். வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை வர சதுர்த்தி அப்படின்னு, தேய்பிறையில் வர்றதை சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. வர சதுர்த்தியில் என்ன அப்படின்னா, நீங்கள் போய் விநாயகரை சேவிச்சுட்டு ஒரு 9 தரம் பிரதட்சணம் பண்ணிவிட்டு 9 தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வந்தாலேனால் அங்கே கேட்கிற வரங்கள் அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர் அப்படின்றதுனால என்னென்ன வேணுமோ உங்களுக்கு அது எல்லாத்தையும் கேட்டேன்னா கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த வர சதுர்த்தி என்றைக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா 5ஆம் தேதி அன்னைக்கு 5/12/2024 அன்னைக்கு வர சதுர்த்தி. அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை சேவிச்சுட்டு வர்றது பெரிய விசேஷம். அதற்கு அடுத்த நாள் சஷ்டி விரதம் இருக்கிறது. சதுர்த்தி கொஞ்ச நேரம் தான் இருக்குது, அதுக்கப்புறம் சஷ்டி விரதம் வந்துடுறது அடுத்த நாள் அன்னைக்கு, அதாவது 6ஆம் தேதி அன்னைக்கு சஷ்டி விரதம். குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டு இருப்பவர்கள் சஷ்டி விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லக்கூடியது. அது தவிர பார்த்தாலேயானால் சஷ்டி விரதத்தினால எல்லா வித துன்பங்களும் உடல் நிலையில் ஏற்றம் வரும். ஏன்னா வளர்பிறையில் வர்றதுனால. அதை தவிர வந்து கடன் எல்லாமே கழியக்கூடிய வாய்ப்பு, எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டம், இது எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
அதனால் பொதுவாகவே பார்த்தாலேயானால் இந்த சஷ்டி விரதம் பெரிய ஏற்றத்தை மாற்றத்தையும் கொடுக்கும். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். புதுசாக முயற்சிகள் வேண்டாம், யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது அதெல்லாம் வேண்டாம். பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அது தவிர வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் அதெல்லாம் போகிறத கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. சரி, இந்த காலகட்டத்தில் ஒரு வேளை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவில் பால் அபிஷேகத்துக்கு பசும்பால் வந்து ஒரு அரை டம்ளர் உங்களால் முடிஞ்சது வாங்கி கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமேயாயின் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. சரி, இப்போது இந்த வாரம் 2/12/2024 8/12/2024 வரை மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். மகரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ராசிக்கு 2ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி. பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு பகவான், முயற்சிகளில் வெற்றி உண்டு. அது தவிர பார்த்தோம்னா இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு 4, 11 அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் 7ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்குறார். 7ஆம் இடத்துல நீச்சப்பட்டு இருந்தாலும் இந்த வாரம் வந்து அவர் வக்கரகதி அடைகிறார் 3ஆம் தேதி அன்னைக்கு. அதன் மூலியமாக அவர் உச்சம் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உச்சம் பெறுவதற்கு சமமான வாய்ப்புகளை சொல்கிறோம். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா 4ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல உச்சம் பெறுறதுனால கண்டிப்பாக புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. ராசிக்கு 5ஆம் இடத்துல வக்கரம் பெற்ற குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 3, 12 அதிபதி 5ஆம் இடத்துல வக்கரம் பெற்றிருக்கார். இதன் மூலியமாக உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பரிவர்த்தனை யோகம் அடைகிறது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் பரிவர்த்தனை அடைகிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிக்கு 9ஆம் இடத்துல கேது பகவான். கேது பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையினுடைய உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இதை தவிர பார்த்தாலேயானால் 8, 9 அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனும் புதனும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கார். 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். மறைந்த இடத்துல திடீர் பொருள் வரவு வரும். ஏற்றங்கள் பெரிய ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய அந்நிய செலாவணிகள் உங்களுக்கு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு.
இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சுக்கிரனும் வந்து வக்கரகதி அடைகிறார். வக்கரகதியில் உங்கள் சுக்கிரனும் மாறுறார். உங்களுடைய ராசியிலேயே வந்து சுக்கிரன் வரார். 2ஆம் தேதியில் 3ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் உங்களுடைய ராசியில் வரார். இதன் மூலியமாக உங்களுடைய மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடியவர் 5, 9, 10 அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிரன் உங்களுடைய ராசியிலேயே வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தொழிலில் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர சுக்கிரனும் செவ்வாயும் ஒருவருக்கொருவர் பார்க்கறது நல்ல ஒரு ஏற்றம். இதன் மூலியமாக ரியல் எஸ்டேட் சம்பந்தமான வியாபாரங்கள், அதை தவிர அரசியல் சம்பந்தமாக அட்வொகேட்டு, கலை, இந்த சட்டம் இந்த மாதிரியான ஏரியாவில் இருக்கிறவங்க, யூனிஃபார்ம் சர்வீசஸ் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அதை தவிர சனி பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப மாற்றி பேசக்கூடிய அந்த துறையில் இருக்கிறவங்க, அதாவது பேச்சாளர்கள், அதை தவிர வந்து இந்த அட்வொகேட்ஸு, ஜஸ்டிஸ் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த ட்ரில்லிங் மிஷின்ஸ் விற்கிறவங்க, இரும்பு சம்பந்தமான, நெருப்பு சம்பந்தமான, அதை தவிர கருப்பு மண் சம்பந்தமான, mining industry, oil seeds இதெல்லாம் வியாபாரம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 11ஆம் இடத்துல வந்து 2/12/2024 தேதி சாயந்தரம் ஒரு 4:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். பரிவர்த்தனை யோகம் பெறுறது, செவ்வாயும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகம் பெறுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இதனால் உங்களுடைய தொழில் ஸ்தானம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. அதை தவிர வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திர பகவான் வரார். 12ஆம் இடத்துல 4ஆம் தேதி மாலை ஒரு 4:30 மணியிலிருந்து 7ஆம் தேதி, அதாவது 2ஆம் தேதி மாலை ஒரு 4:30 மணியிலிருந்து 4ஆம் தேதி இரவு ஒரு 11 மணி வரலும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும். நல்ல அதாவது எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாகும். அது தவிர நண்பர்கள் மூலியமாக சிறு சிறு ரொம்ப நாள் கழித்து நண்பர்களை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ராசியிலேயே வந்து சந்திர பகவான் இருக்கார். அது வந்து 7ஆம் தேதி கார்த்தாலிருந்து, அதாவது 4ஆம் தேதி இரவு ஒரு 11 மணியிலிருந்து 7ஆம் தேதி காலை ஒரு 4:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியிலேயே சந்திரன் இருக்கார், சுக்கிரனோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர சப்தமாதிபதி உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனாலையும், செவ்வாய் வந்து வக்கரகதி அடைஞ்சு உச்சத்திற்கு சமமாக இருக்கிறதுனாலையும் சந்திர மங்கள யோகம் அமையிறது பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதனால் இந்த ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணுறவாளுக்கு திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 2ஆம் இடத்துல சந்திர பகவான் போகும்பொழுது அது வந்து 7ஆம் தேதி கார்த்தாலிருந்து 9ஆம் தேதி காலை ஒரு 8 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் மூலியமாக இந்த பண வருமானங்கள் அதிகமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த வாரம் வந்து நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் வந்து கால பைரவரை போய் சேவிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் வரும்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.